அப்படியா? இப்போ வந்து மேலே அகஸ்தியர் மலைக்கு போயிட்டு நம்ம பூஜை செய்ய முடியாது.
ഇല്ല, ഹൈക്കോർട്ടിൽ രണ്ടായിരത്തി പന്ത്രണ്ട് ഹൈക്കോർട്ട് എല്ലാം ഓർഡറുണ്ട്.
ஆ ம் ஆர்டர்.
അത് ഈ വനത്തിലുള്ള ഒരു സ്ഥലങ്ങളിൽ ട്രൈബ്സിന് മാത്രം, അത് ശിവരാത്രി മാത്രം ട്രൈബ്സിന് മാത്രം അവിടെ പൂജ ചെയ്യാൻ പറ്റും.
ம் ஆ அப்போ அந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் நாங்கள் கிட்ட போய் பார்க்கலாம்.
ഇല്ല, വേറെ ആരും ഇല്ല. ശിവരാത്രിക്ക് അവർക്ക് മാത്രമേ അലവ് ചെയ്യുള്ളൂ, ട്രൈബ്സ്, വേറെ ആരും ഇല്ല.
அதோட மற்ற யாரும் இங்கே போக முடியாது. இந்த ட்ரெக்கிங் மேனேஜர் அதுக்கும் போக முடியாது.
ഇല്ല ഇല്ല, ലേഡീസിന് കൂടെ വിടത്തില്ല.
டே த்ரீ கேம்பு இன்னையோட நம்ம வந்து டே த்ரீ கேம்பு ஃபினிஷ் பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு காலைல வந்து புட்டு கடலைக்கறி நம்ம அங்கே சாப்பிட போகிறோம். அங்கே தான் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. புட்டு அதான் புட்டு கடலைக்கறி. இன்றைக்கி வந்து முடிய போகுது எங்களுக்கு. நாங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம், நடந்து போயிட்டுருக்கோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இந்த வீடியோ இந்த காணொலி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நாங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மலையிலையா காட்டில் இந்த பனியில் கஷ்டப்பட்டு நம்ம அகத்தியர் மலைக்கு போய் அகத்தியர் சித்தரை பார்த்துட்டு வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் ஃப்ரெண்டில் போயிட்டுருக்காங்க, இங்கே கேம்பிலேருந்து வந்தவங்க, அவங்கள பின்தொடர்ந்து நாங்கள் நான் போயிட்டுருக்கோம். இதான் அந்த இடம், கருப்புசாமி கருப்புசாமி வனக்காவலன். அதாவது இந்த இடத்துல வந்து இந்த வழியாக மேலே போனால் அகஸ்தியர் மலைக்கு போகலாம். இங்கே வந்து இந்த வழியாக வந்தால் நம்ம கேம்பு, இந்த வழியாக வந்தால் அகஸ்தியர் மலை, இந்த வழியாக வந்தால் கேம்ப். நம்ம சாமியை கும்பிட்டு கிளம்பலாம். இதெல்லாம் உண்டு. இந்த காலத்துலேயே ஒரு வழி இருக்குது. நம்ம வந்து இந்த பாதை வழியாக நடந்து போயிட்டோம். அந்த காலத்தில் வந்து வழி ஒன்றும் இருக்காது. அப்போ எப்படி இந்த மலையை ஏறி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு செய்தி தாங்க. வேறு அங்கே பார்த்தீங்களா, ஒரு மரம் வந்து சரிஞ்சிருக்கு, வெட்டி போட்டு சரிஞ்சு விழுந்திருக்கு. வழியில் அதை கட் பண்ணி நம்ம பாதையை சரிப்படுத்தியிருக்காங்க. இது எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, பாருங்கள், அது மூட்டோட சரிஞ்சிருக்கு. இந்த இங்கேயும் அப்படி தான் நிறைய மரங்கள். இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் நம்ம அந்த காட்டு பயணத்துக்கு கண்டிப்பாக வரணுங்க. வந்தால் தான் இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நமக்கு கிடைக்குங்க.
நாங்கள் வந்து காலைல ஒரு செவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு நடக்க ஆரம்பித்தோம். ஆனால் டுவெல் ஓ கிளாக்குள்ளே கீழே போய் ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்டு சொன்னாங்க. அது அது பேரில் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேகமாட்டு நடந்துகிட்ருக்கோம். இதில் வந்து ஒரு ரெண்டு வழி இருக்குது பார்த்தீங்களா. இன்னொரு வழி இது வந்து இங்கே வந்து சாப்பாடு கொண்டு வருவாங்கல்ல கிராமத்து மக்கள், அவங்க இருக்கக்கூடிய வீட்டுக்கு போகக்கூடிய வழி. நம்ம வந்து இந்த பக்கம் தான் போகணும். என்ன போட்டு பாருங்க, போன காடு அந்த ஆரோ போட்டிருக்குல்ல, அது பாதி நம்ம இந்த பக்கம் வழியாக தான் நம்மளுக்கு பாதை. பார்த்தீங்களா, இந்த பாதை வழியாக தான் நம்ம போகணும். இதில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் வந்து இறங்குறோம். அங்கே பாருங்கள், இங்கே கீழே முன்ன உள்ளவங்க மெது மெதுவாக போகிறாங்க, எறும்பு மாதிரி ஊந்து ஊந்து போகிறாங்க. நாங்களும் அப்படி தான் போகிறோம் நடந்து நடந்து. இது வந்து வேகமாக போக முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து வைக்கணும். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா, நான் ஏறுறது வந்து குச்சி இல்லாமல் சரசரசரன்னு மேலே ஏறிட்டேன். ஆனால் இறங்கும்போது தான் சிரமமாக இருக்குது. எனக்கு இறக்கம், நான் புக் நம்ம முதுகில் வந்து லக்கேஜ் வச்சுருப்போம், அது வந்து நம்மளை வந்து ஃப்ரண்டில் தள்ளும் அப்படியே. அப்போ வந்து குச்சி இருக்கணும் கண்டிப்பாக. குச்சி இல்லாமல் நம்ம வந்து இறங்குறது ரொம்ப சிரமம். அதுமாரி கால் எடுத்து வைக்கும்போது மெதுவாக பார்த்து வைக்கணும், இல்லைன்னா கல்லை வந்து கல் போட்டு நம்ம இடறி விழுந்துடக்கூடாது. எங்கள் முன்ன ஒரு கோஷ்டி நான் போயிட்டுருக்காங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்களா அமைதியாக இருக்குது. இங்கே இருக்க நீர் ஓடைக பாருங்கள், நீர் ஓடைகள் இப்படி தாண்டி போகுது. பா ம் பார்க்க நல்லா இருக்குல்ல. நாங்கள் இந்த வழியாக ஏறி நடந்து வந்துட்டுருக்கோம். வரும்போது பாருங்கள், ஆனையோட சாணம் இருக்குதா? ஆனையோட சாணம் இல்லை, இந்த பகுதியில் யானை வந்திருக்கு. இந்த பகுதி ஃபுல்லாக யானை வரும். இந்த விளையாட்டு யானையோடைய பாதையில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள் அந்த நீரோடைய அழகாக பாருங்கள், சவுண்டு கேட்குதா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதேமாரி ஒரு த்ரில்லிங் ஆட்டு உங்களுக்கு காட்டுக்குள்ளே நடந்தால் மட்டும்தாங்க நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். நாம் வந்து இவ்வளோ நேரம் வந்து இங்கே பாருங்கள் யானையோட சாணம் என்ன இருக்குது, இன்னும் நிறைய இருக்குங்க பார்த்தீங்களா. அப்போது இந்த பாதையாட்டு, அதாவது எங்கள் காடே சொன்னாங்க, இந்த பாதையில் யானை வரக்கூடிய பாதையில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். யானைலாம் அந்த பாதையில் அசால்ட்டாக போகும். இங்க பாருங்க, கீப் சைலண்ட்னு போட்டிருக்காங்க. இந்த பாதையில் அசால்ட்டாக போகும் நடந்து. நம்ம யானையோட பாதையில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்.
அது வந்து வேறு பாதை அது தேர்ந்தெடுக்குது. இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா அது இந்த பாதையில் தான் போகும். நம்ம இவ்வளோ நேரம் வந்து ஆ பாருங்க அங்கே வந்து வந்து இப்படி நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் சமதளமான பகுதி, கொஞ்சம் சமதளமான பகுதி இது. நம்ம காட்டுக்குள்ளேருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கோம். இனி வந்து அந்த புல் மேடு இருக்குல்ல, அந்த பகுதி வரும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா அந்த யானையோட சாணம் நிறைய இருக்குது பாருங்க. நான் போகும்போது நிறைய சாணத்தை நம்ம பார்த்தோம். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா யானையோட சாணம் நிறைய அது போட்டிருக்கு. ஆக்சுவலாக இது வந்து கூட்டம் கூட்டமாட்டு இந்த யானைகள் போகும்னு நினைக்கிறேன், யானை கூட்டம். அதனால தான் அது இப்படி நிறைய இடத்துல இருக்கு பாருங்க சாணம், யானையோட சாணம். இந்த காடு வந்து இந்த காடாக காடாக இருக்கிறதுக்கு யானை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இதுங்க. இந்த காடை அதாவது மரத்தில் உள்ள களை இதெல்லாம் சாப்பிடும். சாப்பிடும்போது விதையும் அது சாப்பிடும். சாப்பிடும்போது அந்த சாணத்துலேருந்து நிறைய மரங்கள் மு செடிகள் முளைச்சி அது மரமாகும். அந்த காடை மேலும் காடாட்டை வச்சுருக்கிறதுக்கும் காடை மேலும் விரிவுபடுத்துறதுக்கும் யானை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்குங்க. இங்கே பாருங்க, சூரிய வெளிச்சம் எங்கள் மேலே பட்டுருச்சு. இவ்வளோ நேரம் வந்து சூரிய வெளிச்சமே படலை, ஆனால் இப்போ வந்து பட்டுருச்சு. இங்கே புல்மேட்டு பாதை. இது வந்து புல்வெளி பகுதிக்கு வந்துட்டோம். புல்வெளி பகுதிக்கு வந்துட்டோம்.
கால் ஷேப்ல.
அங்கே பாருங்க புல்வெளி பகுதி, புல்வெளி பகுதி. எங்கள் காடு ரெஸ்ட் வந்து இப்போ காட்டுக்குள்ள மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். காட்டு பாதை கா உள்ள நடந்துட்டோம். இங்கே பாருங்க சின்ன நீரூற்று. நம்ம போகிற வழியெல்லாம் நீரூற்று பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம நீர் ஆகாரத்துக்கு நம்ம வந்து பாட்டிலில் ஃபுல்லாக பிடிச்சிட்டு போகணும்னு அவசியமே இல்லை. அங்கங்கே நீரூற்று இருக்கனால நம்ம வந்து ஒரு ஒரு பாட்டிலில் கொஞ்சம் போல் தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த காட்டு பாதையாக விளையாட்டு நடந்து போய்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்களேன், ஒரு மரம் வேரோட சாஞ்சி இருக்குது. அது சாஞ்சி இந்த பக்கம் இருக்குது. அந்த மரம் வெட்டி வெட்டி வழியை கிளியர் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே இருந்திருக்கு மரம் சாஞ்சி இங்கே இருங்க. இதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணா நீங்கள் வந்து நம்ம அந்த காட்டுக்குள்ளே இதே மாதிரி பயணம் பட்டால் தான் அங்கே நடக்கும், உங்களால் அனுபவிக்க முடியும். இங்கே பாருங்க, நீரோடையின் சவுண்டு கேட்குதா? சிறு சிறு நீரோடைகள். இங்கே பாருங்க, நல்ல பியூரிஃபையான வாட்டருங்க. இந்த தண்ணியை வந்து குடிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். அதை தாண்டி நம்ம இப்போ நான் காட்டு பாதையில் நடந்து போயிட்டுருக்கோம். காட்டுக்குள்ளே வந்தோம், வந்துட்டு இப்போ வந்து மறுபடியும் புல்வெளி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த புல்வெளி பகுதியெல்லாம் அவங்க நான் அந்த அதாவது இந்த ட்ரெக்கிங் அந்த சீசன் டைம் வரும்போது அவங்க வந்து புல்லாம் கட் பண்ணி சரிப்படுத்திடுவாங்க. இல்லைன்னா நம்ம அந்த புல்லுக்குள்ளே வரதுக்கு ரொம்ப சிரமப்படும். ஏன்னா இது லெமன் கிராஸ் புல், அதோட லீஃப் அந்த இலையெல்லாம் நம்ம கையை வந்து அறுத்து விட்ரும். அந்த அளவுக்கு அது கொஞ்சம் பிளேடு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இந்த புல்வெளி பகுதிக்கு வந்துட்டோம். அதில் பா அதாவது இது யானை வரக்கூடிய பாதை, அந்த பாதை வழியாக தான் நம்ம வந்துட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், மலையோட அழகை பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகு அழகு தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பகுதிக்கு வரணுங்க கண்டிப்பாக. இங்கே வந்து நிற்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த கொஞ்சம் டேஞ்சர் ஸ்பாட்னால இங்கே நிற்கக்கூடாது. அந்த கார்டு வந்து நாங்கள் எங்களை வந்து இங்கே ரெக்யூர் பண்ணுறாங்க, அதனால் அதில் நிற்கக்கூடாது. கேம்பில் அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் காட்டுப்பாதையில். அங்கேருந்து வரும்போது இது ஒரு ரெண்டாவது நீர்வீழ்ச்சி சூப்பராக இருக்குங்க. அந்த நீர்வீழ்ச்சிலாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது விளையாட்டு இந்த காட்டு பாதை விளையாட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்டில். இது வந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம். பெரிய பெரிய மலையெல்லாம் தாண்டி, இந்த காடு மலையெல்லாம் தாண்டி நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டில் ஒரு ஒரு அருவி இருக்குது. அதுக்கடுத்து தான் நம்ம வந்து போகக்கூடிய பாதை. ஃபஸ்ட்டு வந்து போகக்கூடிய பாதை இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் சமவெளி பகுதி தான் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க்கான பாதையெல்லாம் இருக்குது. ஏன்னா ஏற்றம் இறக்கம் அப்படி நிறைய இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு சமவெளியான ஒரு பகுதி, அதாவது காட்டுக்குள்ளேயே கொஞ்சம் இதாக இருக்கும். ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். போக போக தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எங்கள் கூட ட்ரெக் பண்ணி வர்றவங்க என்ன வராங்க பார்த்தீங்களா? இருக்காங்க காடை பாருங்கள், ஆனால் நாங்கள் இங்கே வரும்போது மிருகங்கள்லாம் நாங்கள் இது வரைக்கும் பார்க்கல. அதாவது காட்டுக்குள்ளே வரும்போது இந்த ஃபாரஸ்ட் கார்டெலாம் எப்படி சொல்லிட்டு வருவாங்கன்னா, நாங்கள் வந்து எந்த மிருகமுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு வருவாங்களாம். ஏன்னா நான் ஒவ்வொரு ட்ரிப் வரும்போதும் நூறு பேரை கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க நூறு பேரை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள பத்திரமாட்டு அவங்க கொண்டு போய் வீட்டுக்கு அனுப்பி விடணும். அதில் அந்த கொஞ்சம் ரிஸ்க்கான இடம் பார்த்திங்களா காடு. அதனால் அவங்க வந்து அந்த ரொம்ப கேர் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு சமதளமான பகுதியை நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இன்னும் நம்ம டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம இன்னும் போகலை. ஆனால் பாருங்கள், ஒரு மரத்தை பாருங்களேன், அப்படியே வளர்ந்து அப்படி போகுது. பார்க்க அழகாக இருக்குல்ல? இதை தாண்டி தான் நம்ம இன்னும் இன்னும் டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறோம் போனோம். என் கூட ட்ராவல் பண்ணி நீங்களும் வாங்க. நாங்கள் பட்ட எப்படி போகிறோம், என்னென்ன கஷ்டப்பட்டு போகிறோம் எல்லாமே இந்த காணொலியில் முழுமையாக நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இது மலை அடிவாரத்தில் ஒற்றையடி ஒற்றையடி பாதை மாதிரி தான் இருக்குது, போட்டிருக்காங்க வச்சுருக்காங்க. அதனால் நம்மளுக்கு ட்ராக் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நாங்கள் இந்த ஓரத்தில் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்களேன், இது பள்ளம். எப்பா எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். ஆனால் அந்த காட்டுள்ள இயற்கையை ரசிச்சுட்டு போகும்போது ரொம்ப அழகாக இருக்குது. மலை சின்ன ஒரு பெரிய பாறை இருக்குது. நாங்கள் வந்து கிட்ட வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் என்ன நம்முடைய ஸ்டார்ட் பண்ணல கேம்பு நம்ம ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல செக்கிங் பாயிண்ட், அந்த பகுதி கிட்ட வந்துட்டோம். ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம ரீச் ஆயிரும். ரொம்ப கஷ்டப்பட்டு மலை பயணத்தை நாங்கள் இறுதியே முடிக்க போகிறோம். ஆனால் ஒவ்வொரு இந்த காடெல்லாம் பார்த்து பார்த்து நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ். காட்டுக்குள்ளே எப்படி ட்ரெக் பண்ணி போகணும், எப்படி நடக்கணும், அந்த கல்லை எப்படி கால் வச்சு போகணும், எல்லாமே அனுபவத்தில் தான் நமக்கு கிடைக்கும். அந்த அனுபவம் ஃபுல்லாக எங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் கூட வந்தால் ஒரு எவரெஸ்ட் ஏறினா, அதாவது அந்த கேம்பில் இருந்தால் ஒருத்தங்க வந்து சொன்னாங்க எங்கள்கிட்ட, இந்த ட்ரெக்கிங் அந்த மலையாற்றம் வந்து அதை விட எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து அப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சு நான் வந்து சொல்கிறேன். பாருங்க, புல்வெளி பச்சை பச்சைன்னு இருக்குது. அதில் ஒற்றடி பா ஒற்றை அடி பாதை அதில் வந்துகிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த கேம்பை ரீச் பண்ணிடுவோம். ஒரு பெரிய மரம் இருக்குது.
ஃபுல் காடு. இங்கே பாருங்கள், காடு எப்படி பாருங்க. போது இந்த மரத்தெல்லாம் பார்க்க தவறிட்டோம். ஏன்னா இந்த பாறைக்கு மேலே எப்படி இருக்குது பாருங்க மரம். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மரம். பா
ஆக்சுவலி இந்த ஆங்கிளும் நல்லா தெரியுது. அந்த ஆங்கிளும் நான் போடுறேன். நடக்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை, இங்கே பாருங்க ஒரு பாறைக்கு மேலே அவ்வளோ பெரிய மரம் இருக்குது. போகும்போது இந்த மரம் மரம் எல்லாம் நம்ம பார்க்கல. இங்கே பாருங்க மூட்டோட சரிஞ்சு நிற்கிது. இது ஒரு மரம் அப்படியே விழுந்துட்டு அப்படி கிடக்குது. இங்கே பாருங்க ஒரு மரம் அப்படியே சரிஞ்சு கிடக்குது. அந்த கேப் வழியாக தான் நம்ம போகிறோம். இந்த மாதிரிலாம் பார்க்கணுன்னா நீங்கள் காட்டுக்கு வந்தால் தாங்க முடியும். ஒரு மரம் வந்து எங்கள் பாதையில் விழுந்து கிடக்கு. ஆனால் இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து தாண்டி தான் போகணும். டேக்கர் ஆகி பாய் போயிடலாம். நான் பார்த்துட்டு வந்து கருமனை ஆறு. அப்புறம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து நம்ம அட்டையாறு பார்த்தோம்ல. இந்த தண்ணி எல்லாமே பேப்பாறை டேமில் போய் சேருமா. பேப்பாறை டேமில் அந்த மக்களுக்கு குடிநீர் ஆதாயத்துக்காக அங்கேருந்து தண்ணி எடுத்துப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு இடம் தான் இது. ஹெல்ப்பு ஃபாரஸ்ட் ரேஞ்சரே வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்கள் கூட வந்த ஒரு லேடிஸ் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சரே வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. காணல் நிறைய பார்த்தோம்.
പുലിയുടെ കാഷ്ട
புலி ஆ புரியல புரியல.
പുലിയുടെ ഇല്ല കിട്ടിയില്ലേ പുലിയുടെ എന്താ വേസ്റ്റ് വേസ്റ്റ്
ஆ ஆ ஆ வேஸ்ட்டு ஆ അവിടെ உண்டா கண்டா காட்டி தரான் பറ്റുம்
ആ പോകുന്നില്ല. ക്യാമ്പ് അടുത്ത്.
அப்படியா? ஆ ஆனால் லிப்பாடு இதில் காணோம்ல, சிறுத்தை புலி லிப்பாடு இருக்கு.
ആ ലെപ്പേഡ് ലെപ്പേഡ് കിട്ടി. ലെപ്പേഡ് കരടി ബിയർ
ஆ ஓநாயெல்லாம் உண்டா? ஓநாய் நரி உண்டுல்ல?
ആ
வேற எந்த மிருகங்களும் நிறைய உண்டுங்க?
എല്ലാവരും இருக்குது. ടൈ ടൈഗർ ലയൺ ഒഴികെ ബാക്കിയെല്ലാം ഉണ്ട്.
ஓ நீங்கள் கண்டுட்டுண்டா? அங்கே நம்ம கேம்ப் அடுத்து வருமா?
ആ വരും വരും.
வரோம்.
ലെപ്പേഡ് കഴിഞ്ഞ ദിവസം നമ്മുടെ വിഷ്ണു ഇല്ലേ, വിഷ്ണു എവിടെയാണ് பார்த்தது.
ஆமாம். ஆ கண்டு காட்டியிருந்தேன், வீடியோ காட்டியிருந்தேன்.
ആ
ஆடா போகும்போது லிப்பாடு கண்டிருந்தேன்.
ഇതിൻ്റെ ഇതിലൂടെയാണ് ഈ
ஆ ஆ இப்போ லிப்பாடு இதில் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி கண்டுபிடிப்பீங்க?
അല്ല, അത് ഒന്ന് മണ്ണ് മന്തിടും, മൂത്ര മൂത്രം ഒഴിച്ചിട്ട്.
ஓ மூத்திர வலிக்கும். அதோட ஸ்மெல் வச்சு கண்டுபிடிப்பீங்கல்ல? ஆ அப்போ இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், இப்போ திடீர்னு லிப்பாடு தான் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க?
ഇല്ല ഇല്ല, അങ്ങനെ വരില്ല.
ஆ
ആളിൻ്റെ അനക്കം തട്ടിക്ക് ഞാൻ പോകത്തുള്ളൂ, വരത്തുള്ളൂ.
ஓ, கிட்ட அங்கே வராது.
ഇല്ല ഇല്ല,
அப்போ யானை வருமா?
ആനയും വരില്ല, അത് ഒഴിഞ്ഞു പോകും.
ஆ
പിന്നെ സേഫ് ഡിസ്റ്റൻസ് ആണെങ്കിൽ കുഴപ്പമില്ല, അല്ലെങ്കിൽ അത് ചാർജ് ചെയ്യും.
ஆ ஓ சரி. அது இப்போ நம்ம இப்போ வரும்போது ஒதுங்கி நிற்கும், அப்படி தானே?
ആ അതെ, ഇല്ല ഇല്ല ഇല്ല.
வராது, கிட்ட வராது இல்லை? ஆ, இப்போ ஒற்றை யானையில் வராங்களா?
ആ അങ്ങനെ അങ്ങനെ
ஒற்றை யானை வந்தால் நம்மளை வந்து துரத்தும் അങ്ങനെ இல்லை, கூட்டமாக தான் வரோம் இல்லை?
കൂട്ടം വരും, ഒറ്റ വരും.
ஓ, இப்போ நம்ம நம்ம அகஸ்தியர் மலைக்கு மேலே ஏறும் போகும்போது அந்த ஒத்தடி பாதை, அந்த மலை இடுக்குல்ல, அதிலெல்லாம் யானையோட சாணத்தை நிறைய பார்த்தோம்.
ആ അതിലെ ആന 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 പോകും, ആന പോകുന്നത്.
அதில் யானை போட வழியா?
ആ പോകും.
யானை போட வழி தான் என்ன? அந்த பாதையில் கரெக்டாக ஏறினல்ல? அந்த சின்ன பாதையிலையும் மலையிலையும் ஏறினல்ல, யானை ஏறினல்ல?
ആന പോകാൻ നേരെ ആന പോകും. ആ കല്ലിനിടയിൽ എല്ലാം പോകും.
ஓ, அப்படி உடம்ப சுருக்கிட்டு போகுமா?
ആ
சரி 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 சரி. இப்போ இங்கே எத்தனை யானை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
അതറിയാം.
ஆ, அது அறியான்ல.
ഇല്ല ഇല്ല, தெரியாது.
அது இந்த ஒரு கணக்கெடுப்பு உண்டுல்ல இப்போ?
ഉണ്ട് ഉണ്ട് രണ്ട് ഉണ്ട് ഉണ്ട് രണ്ട് നാല് വർഷം കൂടെ.
ஆ, இப்போ இத்தனை யானை உண்டு.
അവർ പെരിയാർ
ஆ,
പെരിയാർ ഫൗണ്ടേഷനാണ് ചെയ്യുന്നത്.
ஓ
അതിൻ്റെ കണക്കെല്ലാം അവരുടെ കയ്യിലാണ്.
ஓ அப்படி. ஆ, இப்போ இத்தனை யானை உண்டு, புலிகள் இத்தனை கணக்கெடுப்பு.
ആ അല്ല അല്ല, എല്ലാത്തിനും
அந்த யானையோட கால் தடத்தை வச்சு நீங்கள் வந்து அது வயசெல்லாம் கண்டறிஞ்சிருங்கல்ல?
വയസ്സില്ല, അതിൻ്റെ ഹൈറ്റ്
ஹைட்டு தெரியும்ல? அப்போ புலி எப்படி கண்டுப்பீங்க? அதோட கால் தடத்தை வச்சா, கால் தடத்தை வச்சு அது இத்தனை வயசு இதெல்லாம் அறிய மாட்டேன்ல?
പുലി അത് അറിയാൻ പറ്റും. ആ കൈ ആ അതറിയാൻ പറ്റും, അതറിയാം.
Okay, super super.
അത് പന്ത്രണ്ട് സെൻറ്റിമീറ്റർ വരെ ആണ് ഒരു പുലിയുടെ അഡൽട്ടിൻ്റെ സൈസ് വരും.
ஆ ஆ ஆ ஓ
ഒരു അഡൽട്ട് ആയിക്കഴിഞ്ഞാൽ പന്ത്രണ്ട് സെൻറ്റിമീറ്റർ വരെ.
ஆ ஆ
ടൈഗറാണെങ്കിൽ എബോ പതിനാല് ട്വൽവ് സെൻറ്റിമീറ്റർ.
ஆ ஆ ஆ ஆ அது இருந்ததுன்னா, அது இருந்தால் எத்தனை வயசு இருக்கும்? பன்னெண்டு சென்டிமீட்டர் இருந்ததுன்னா?
അഡൽട്ടാകും പത്ത് നാല് അഞ്ച് അഞ്ച് വയസ്സിന് മുകളിൽ.
ஓ, அஞ்சு வயசுக்கு. அது ஆண் புலி வந்து தனியாக தான் வாழும், பெண் புலி தான் கூட்டமாக வாழும் அப்படின்லாம் சொல்கிறாங்க, அது உண்மையா?
അല്ല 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 അല്ല, പുലിക്ക് അങ്ങനെയല്ല, ടൈഗർ അങ്ങനെ.
ஆ
ടൈഗർ ഒരു ഏരിയയിൽ ഒരെണ്ണം തന്നെ വേണം. ടെറിട്ടറി ഉണ്ട് ടൈഗറിന്.
ஆ ஆ ஒரு ஏரியாவில் ஒன்று தான்.
ആ ഒരു ഏരിയയിൽ ഒന്നാണ്. അത് വന്നിട്ട്
அது பெண் புலியா ஆண் புலியா?
ആണായാലും പെണ്ണായാലും മതി. അത് മേറ്റിംഗ് ടൈമിന് മാത്രം ഒരേ സ്ഥലത്ത് വരും.
ஓ, மற்ற தனிச்சா வரோம் இல்லை?
ആ തനിയാണ്.
அது சிறுத்தை தான் கூட்டமாக இருக்குமோ?
ആ കൂട്ടമല്ല, രണ്ട് രണ്ട് മൂന്ന് രണ്ട് രണ്ടെണ്ണം കാണും.
சிறுத்தை புலி, சிறுத்தை பேரட்டு.
പെയറായിരിക്കും, പെയറായിട്ട് കാണും.
ஆ, Okay okay. வேற எந்த மிருகங்களும் ഇവിടെ உண்டு?
Wild boar, Wild boar
wild? ஆ,
നിറയെ
வைல்டு கோரல.
പിന്നെ സാമ്പാർ ഡിയർക്ക്, mouse deer.
ஆ, சாம்பா. ஆ ஆ ஆ நீங்கள் ஃபுல்லாக இப்போ நே அன்னைக்கு சனிக்கிழமை இங்கே எங்களை அனுப்பிவிட்டீங்க.
ആ
அப்போது இன்னைக்கு திங்கக்கிழமாச்சு.
ആ
அப்போது எப்போ நீங்கள் அடுத்து டியூட்டிக்கு?
അല്ല, ഞാൻ എല്ലാ ദിവസവും എല്ലാ ദിവസവും ഉണ്ടാവും.
ஓ, நீங்கள் எல்லா வருஷம் இங்கே. அப்போ நீங்கள் ஃபாரஸ்ட் ரேஞ்சர் நீங்கள் மட்டும் தானே இவ்வளோ?
ആ
அப்போ எங்கள் எங்கள் கூட்டுறவோட கார்டு தான் மாறும் இல்லை?
ആ ഗാർഡ് മാറും.
பெரிய பெரிய மலை, எல்லா மரத்துக்கும் மலை.
അത് வந்து தமிழ்நாடு ஏரியா.
ஆ இல்லை, கேரளாவில் எல்லா ஏரியாவும் போயிருக்கீங்களா?
பொதுவாக ആ മിക്കവാറും വരും.
எல்லா ஏரியாவும் போயிட்டுங்களா? காடு கூட போவீங்களா, தனியாக போவீங்க?
ഗാർഡ് ഗാർഡ് വാച്ചർ
ஆ சரி, எல்லாரும் கூட தனியாக போவீங்க. அது மிருகங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக போவீங்களா?
അല്ല, അത് ഈ പ്രൊട്ടക്ഷന് വേണ്ടിയിട്ട് ചെക്ക് ചെയ്യാൻ പോകും.
ஓ, செக் செய்யாம போவீங்களா? அப்படியா? இப்போ வந்து மேலே அகஸ்தியர் மலைக்கு போயிட்டு நம்ம பூஜை செய்ய முடியாது.
ഇല്ല, ഹൈക്കോർട്ടിൽ രണ്ടായിരത്തി പന്ത്രണ്ട് ഹൈക്കോർട്ട് എല്ലാം ഓർഡറുണ്ട്.
ஆ ம் ஆர்டர்
അത് ഈ വനത്തിലുള്ള ഒരു സ്ഥലങ്ങളിൽ ട്രൈബ്സിന് മാത്രം, അത് ശിവരാത്രി മാത്രം ട്രൈബ്സിന് മാത്രം അവിടെ പൂജ ചെയ്യാൻ പറ്റും.
ம் ம் ஆ அப்போ ட்ர அந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் நாங்கள் கிட்ட போய் பார்க்கலாம்.
ഇല്ല, വേറെ ആരും ഇല്ല. ശിവരാത്രിക്ക് അവർക്ക് മാത്രമേ അലവ് ചെയ്യുള്ളൂ, ട്രൈബ്സ്, വേറെ ആരും ഇല്ല.
அதோட மற்ற யாரும் இங்கே போக முடியாது. இந்த ட்ரெக்கிங் மேனேஜர் அதுவும் போக முடியாது, விட்டதில்லை.
ഇല്ല ഇല്ല, ലേഡീസിന് കൂടെ വിടത്തില്ല.
ஆ ஆ அதில் நாங்கள்
അത് അവർ അവരെ അവരുടെ ട്രൈബ്സിന് മാത്രമേ എൻട്രി ഉള്ളൂ.
ஆ
അവർ ലേഡീസിനെ ആരും അവർ ട്രൈബ്സ് ആരും അനുവദിക്കത്തില്ല.
அனுமதி இல்லை. ஆ அப்போது அந்த சிவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் நைட்டு அங்கே மேலே ஸ்டே பண்ணுவாங்களா? ஆ பேஸ் கேம்பில் ஸ்டே பண்ணுவாங்க.
മേളിലല്ല, ബേസ് ക്യാമ്പിൽ
மேலே ஸ்டே ஸ்டே பண்ண முடியாது, ஸ்டே பண்ண முடியாது.
മേളിലില്ല.
ரேஞ்சர் உண்டு, அவங்க பேர் ஆ ஷிபு. அவங்க வந்து இந்த காட்டு எப்படி, காட்டில் மிருகங்கள் எப்படின்னு எங்களுக்கு அழகாக சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
Taking videos of അടിച്ച് അടി.
எங்கள் ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்து அப்படியே ஹெல்ப் பண்ணி நல்லா கேர் பண்ணி எங்களை கூட்டிட்டு வந்தாங்க. நல்லா கேர் பண்ணி எங்களை கூட்டிட்டு வந்தாங்க.
My leg gone actually.
ஆமாம், ஆன்லைன் ட்ரெக்கிங். ஆமாம்.
P V M wildlife dot com സൈറ്റിൽ കയറി ബുക്ക് ചെയ്യാം.
ஆ புச்சனா அது எப்போ நம்ம அதோட, அதாவது எந்த மாதம் ஸ்டார்ட் ஆகும்?
അവിടെ വരെ പോയി പോകും.
അത് ഓരോ മാസം പതിനഞ്ച് ദിവസം മുന്നേ, ഇപ്പോൾ ഡിസംബർ ഫോർട്ടീൻത് വരെ ഉള്ളത് ഫില്ലാണ്.
ஆ ஆ ஆ
അപ്പോൾ അടുത്ത ഡിസംബർ സെക്കൻഡിന് ഓപ്പൺ ആവും അടുത്ത ലിങ്ക്.
ஆ
അത് വന്നിട്ട് December fifteenth to thirtieth December.
அப்படி. அப்போ வருஷத்துக்கு டிசம்பர் மாதம் மட்டும்தானா?
അല്ല, മഴയില്ലാത്തപ്പോൾ എപ്പോഴും ട്രക്കിംഗ് ആണ്.
என்ன? ஓ, அது
മെയ് വരെ മെയ് വരേക്കും ട്രക്കിംഗ് ഇരിക്കും. അതിൽ ജനുവരി പതിനഞ്ച് മുതൽ ശിവരാത്രിക്ക് രണ്ട് നാൾ മുന്നേ റെഗുലർ സീസണാണ്. അത് എല്ലാ ദിവസവും നൂറ് പേര്.
எல்லா ദിവസം நூறு பேர் வரும். ஆ அந்த மே வரைக்கும் ட்ரக் செய்வாங்க இல்லை? அப்புறம் மேலேருந்து நவம்பர் வரைக்கும். நவம்பரா?
മെയ് ടു സെപ്റ്റംബർ മഴയാണ്.
ஆ ஆ அப்போ விட மாட்டீங்க.
ജൂൺ മുതൽ മഴയല്ലേ, മഴക്കാലത്ത് ഇല്ല ഇല്ല.
அப்புறம் ஜூனுக்கு மேலே அந்த நவம்பர் ஆ
പിന്നെ ഓഗസ്റ്റ് ഓഗസ്റ്റ് സെപ്റ്റംബറിൽ മഴയില്ലെന്ന് അല്ല,
விடுவீங்க. மழை இருந்ததுன்னா விட மாட்டீங்கல்ல?
മഴയാണെങ്കിൽ ഇല്ല.
ஓ, அந்த காலநிலையை பொறுத்து நீங்கள் வந்து ட்ரெக் இது பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணீங்க கரெக்டாக? ஓகே.
ആറിലെല്ലാം നിറയെ തന്നെ ഇരിക്കും.
என்னது?
ആറ് ക്രോസ് ചെയ്യുന്നതിന് ബുദ്ധിമുട്ട്.
ஆமாம் ஆமாம், ஆறு. ஆ நிறைய தண்ணி இருக்குது, அதனால் விட மாட்டீங்க, பாதுகாப்பு கருதி. கரெக்டாக? Okay okay, thank you. நம்ம ஏன் அடுத்து இன்ஸ்பெக்டர் ஆகும் இல்லை?
അതെ,
சரி, அந்த ரேங்க் கூடி இப்போ நீங்கள் இவர் இந்த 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 ஜோலியில் வந்து எத்தனை எத்தனை வருஷம் ஆகி இந்த இந்த பணிக்கு வந்து?
എവിടെ? ഇ- ഇവിടെയാ ടോട്ടലാ?
ஆமாம், ஆ இவ்வளோ டோட்டலாக
Total twenty five years.
Twenty five years ஆகி இல்லை? இது மாதிரி ரேஞ்சர் ஆகி ஆ எத்தனை ரேஞ்சர் ஆகி எத்தனை எத்தனை வருஷம்?
ഡെപ്യൂട്ടി നാല്
நாலு வருஷம் இல்லை. Okay, super. இப்போ இதில் அது ஒரு வேஸ்ட் இருக்கும். வேஸ்ட்டை பார்த்து இது என்ன, எந்த மிருகத்தோட வேஸ்ட்டு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ தெரியும்.
கண்டுபிடிச்சிருங்களா? நாங்கள் வரும்போது ஒரு வேஸ்ட் பார்த்தோம். அது என்ன எப்படி இருந்துன்னா, புட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
காட்டுக்குள்ளே வந்தோம்.
புட்டு எடுத்துகிட்டு வரும்போது அது கொஞ்சம் புட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் சாப்பிட்றதுக்கு இந்த காட்டுக்குள்ளே பாருங்கள், சுற்றி காடு தான். அது காட்டுக்குள்ளே உட்காந்து நாங்கள் புட்டு சாப்பிட போகிறோம். புட்டு பாருங்கள் மக்களே, புட்டு ஸ்டார்ட் பண்ண இடம் அந்த கணபதியே பார்த்துட்டோம்.
நாங்கள் வந்து
கணபதியை பார்த்துட்டு ஆ இந்த வழியாக நாங்கள் கிளம்புறோம். இதில் ஒரு சிறு நீரோடை இருக்குது. உள்ள ஒவ்வொரு இடமும் தண்ணி அழகுதாங்க.
அப்படியா போகுது.
இங்கே பாருங்கள், நீரோடையை பாருங்களேன். எப்பா தெளிந்த நீரோடை எப்படி பாயுது பாருங்களேன். இது ஒவ்வொரு நீரோடையும் பார்த்து ரசிச்சுட்டு போகிறதுக்கு தனி அழகு தாங்க. கடைசியாக நாங்கள் வந்து எங்களை கேம்பு ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, இங்கே இருந்தால் எங்கள் கேம்ப் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அந்த இடத்துக்கே வந்துட்டோம். அகஸ்தியரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இடத்துக்கே வந்துட்டோம். இந்த பயணம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களோட கார்டெல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு எங்களுக்காக காத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ தான் வந்துட்டோம். செவன் தேர்ட்டிக்கு அங்கேருந்து கிளம்புனோம். Thirty five seven seven thirty five கிளம்புனோம். இப்போ வந்து மணி மூணு மணி ஆகுது. மூணு மணிக்கு இங்கே வந்திருக்கோம். எங்கள் கேம்பில் வந்து ரீச் பண்ணிட்டோம்.